அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இருபத்தி ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திருப்பத்தூர் கோட்ட அளவிலான விவசாயிகள் குறைத்தீர்ப்பு கூட்டம் நடந்தது. இந்த விவசாயிகள் குறைத்தீர்ப்பு கூட்டம் அப்படின்றது பார்த்தோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா, திருப்பத்தூர் ஊராட்சி ஒன்றியம், ஜோலார்பேட்டை ஊராட்சி ஒன்றியம், கந்திலி ஊராட்சி ஒன்றியம், நாட்றம்பள்ளி ஊராட்சி ஒன்றியம், இந்த நாலு ஊராட்சி ஒன்றியங்கள் வந்து பல பல விவசாயிகள் வந்து நிறைய விவசாயிகள் வந்து கலந்துக்கினாங்க. கூட்டம் பதினோரு மணிக்கு தொடங்குறதா இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் வந்து என்ன அப்படின்னா பன்னிரெண்டு மணிக்கு தான் கூட்டம் வந்து தொடங்கினாங்க. சரி, ஏதோ ஒரு அலுவல் சார்ந்த பணிகள் இருக்கிறதுனால வந்து கூட்டம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள்லாம் ஒரு மணி நேரம் காத்திருந்தோம். அதுக்கப்புறம் வந்து நம்முடைய கோட்டாட்சியர் அவர்களும் அவருடைய தலைமையில் வந்து இந்த கூட்டம் நடந்தது. இந்த கூட்டத்தில் ஒரு விஷயம் வந்து என்ன அப்படின்னு சொன்னாங்கன்னா, துறை சார்ந்த அலுவலர்கள் பெரும்பாலும் வரவே இல்லை. இன்னைக்கு திருப்பத்தூர் பிடிஓ ஆஃபீஸாக இருக்கட்டும், தோட்டக்கலைத்துறையாக இருக்கட்டும், இல்லை மற்ற துறை சார்ந்த இதில் வந்து என்ன அப்படின்னு சொன்னாங்கன்னா வரவே இல்லை. இப்போ நாங்கள் ஒரு குறைன்னு போய் நிற்கிறோம். அந்த குறையை வந்து கேட்கறதுக்கு வந்து அதிகாரி இருக்கணும்ல. அதிகாரி இருந்தால் தானே அதை கேட்க முடியும். அவங்க இல்லாமையே வந்து நாங்கள் வந்து சொல்கிறது அப்படின்றது வந்து எந்த விதத்துலையுமே இது நியாயம்னு தெரியல. அவங்களுக்கு நாங்கள் சொல்கிறதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். இப்போ நீங்கள் அலுவல் சார்ந்த விஷயமா நீங்கள் வெளியில் போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சம்பளம் கொடுத்துட்டு போகிறாங்க, இல்லை கூட்டத்தில் கலந்துக்கினாலும் சம்பளம் கொடுத்துருவாங்க. ஆனால் எங்களுக்கு அப்படி இல்லை. இப்போ நாங்கள் காலையில் வந்து அங்கேருந்து புறப்பட்டு வரோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா எல்லா வேலைகளும் விவசாய பணிகளெல்லாம் நிறுத்தி வச்சுட்டு அங்கேருந்து வரோம். நூறுரூவா பெட்ரோல் போடுறோம். ஒரு மனு டைப் பண்ணுறோம் அப்படின்னா ஐம்பது ரூபா டைப் பண்ணுறதுக்கான கூலியாக கொடுக்குறோம். கூடுதலாக நம்ம வந்து புகைப்படங்களெல்லாம் இணைக்கணும் அப்படின்னா அது ஒரு ஐம்பது ரூபா அப்படின்னு சொல்லி அது ஒரு விஷயமா இருக்குது. அப்போது இந்த மனு கொடுக்குறதே வந்து எங்களுக்கு வந்து ஒரு இரநூறுபா செலவாகுதுன்னு வச்சுங்களேன். பெட்ரோல் செலவு ஒரு நூறுரூபா ஆகுது, மதிய சாப்பாடு செலவு, இந்த இதெல்லாம் வந்து கடந்தும் கூட ஏன் வரோம் அப்படின்னா விவசாயிகளோட வேதனை வந்து சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குது. இப்போ நம்ம இந்த மாதிரியான கூட்டங்களை கலந்துக்கும் போது வந்து என்ன அப்படின்னா மாவட்ட அளவில் நடக்கிற கூட்டங்களை வந்து எங்களுடைய குறைகளை வந்து நம்ம குறைச்சிக்கலாம், அங்கே பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைக்கிறது இல்லை. அதனால தான் நாங்கள் இந்த மாதிரியான கூட்டங்களுக்கெல்லாம் வரோம். ஆனால் அந்த கூட்டத்தில் கூட துறை சார்ந்த அதிகாரிகள் வர்றதில்லை அப்படின்றது வந்து எங்களுக்கு வந்து மிகுந்த வேதனையை வந்து அளிக்குது. உண்மையில் திருப்பத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரையும் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நடக்கிற கூட்டங்களெல்லாம் ரொம்ப சிறப்பாக நடக்குது. அதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் வட்ட அளவிலும் கோட்ட அளவிலும் நடக்கிற இந்த மாதிரியான கூட்டங்கள் வந்து என்ன அப்படின்னா முறையாக அலுவலர்கள் வர்றதில்லை, துறை சார்ந்த அலுவலர்கள் வர்றதில்லை. அது வரணும், எங்களுடைய கோரிக்கைகளெல்லாம் வந்து கொஞ்சம் செவிசாய்க்கணும். ஏன் அப்படின்னு சொன்னாங்கன்னா, ஒரு மனு கொடுக்குறோம், அந்த மனு வந்து என்ன அப்படின்னா அடுத்த கூட்டத்தில் வந்து நீங்கள் என்ன மனு கொடுத்தீங்க அப்படின்னு எங்களை திருப்பி கேட்குறாங்க. அப்போ கொடுத்த மனு வந்து ஃபார்வர்ட் பண்ணுறாங்களா இல்லையா, நடவடிக்கை எடுக்கிறாங்களா எடுக்கிறது இல்லையான்னு தெரியுது இல்லை. அப்போது ஒரு மனுவை கொடுத்தா உடனடியாக பரிசீலனை பண்ணணும், அதற்கான பதிலை கொடுத்துருங்க. இல்லை அப்படின்னு சொன்னாங்களா அப்போ நாம் அடுத்தது வந்து நம்ம நம்ம சார் ஆட்சியரை பார்க்க போகிறோம், இல்லை அடுத்தது வந்து மாவட்ட ஆட்சியரை சந்திக்க போகிறோம், இல்லை வேறு ஏதாவது மாநில அளவில் நம்ம சந்திக்கிறதா இருந்தால் கூட நாங்கள் போய் சந்தித்து எங்களுடைய குறைகளை வந்து நிவர்த்தி செஞ்சுப்போம். ஆனால் இந்த மாதிரி எதுவும் கொடுக்காம நிலுவையில் வச்சிருந்துட்டு அதுக்கப்புறமா எங்கள் கட்டிய கேள்விகளை கேட்கறது, நீங்கள் என்ன மனு கொடுத்துருக்குறீங்க, நீங்கள் என்ன இது பண்ணுறீங்க அப்படின்னு. இப்போ ஒரு வட்டார வளர்ச்சி அலுவலகத்துலேருந்து யாராவது வராங்க அப்படின்னு சொன்னாங்களா, ஒரு அலுவலர் வருவார், அவருக்கு ஒன்றுமே தெரியாது. ஆனால் கடமைக்கு வந்துட்டு நான் வந்து வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு வந்து முடிச்சிடுறாங்க. இப்போது இந்த மாதிரியான சங்கடங்களை தவிர்த்துட்டு தயவு செய்து உங்களுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறது வந்து என்ன அப்படின்னா, விவசாயிகளுக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுங்க. விவசாயிகள் குறைகளை வந்து செவி கொடுத்து கேளுங்க. அவங்களுக்கான ஒரு விஷயத்தை வந்து செய்யுங்க. ஏன் அப்படின்னா விவசாயம் நல்லா இருந்தால் தான் அந்த நாடு நல்லா இருக்கும். உண்மையில் நம்முடைய திருப்பத்தூர் மாவட்டத்துக்கு கிடைச்ச ஒரு வரப்பிரசாதமாக நம்முடைய மாவட்ட ஆட்சியரை நாங்கள் பார்க்குறோம். மாவட்ட ஆட்சியர் இதில் கூடுதல் கவனம் செலுத்தி விவசாயிகளுக்கான முன்னுரிமையை வழங்க வேண்டும் என்பதால் அனைத்து விவசாயிகளின் கோரிக்கையாக இருக்கிறது. தோழமையோடு நம் மக்களின் குரலாக பொம்மிக்குப்பம் ராதாகிருஷ்ணன், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம். நன்றி, வணக்கம்.